நம்மளுடைய அரவிந்த் சாமி சார் கூட வந்துட்டு பாம்பே, அதுக்கப்புறமா ஷாருக் கான் கூட உயிரே, அதுக்கப்புறமா அர்ஜுன் கூட முதல்வன், சமீபத்துல நம்மளுடைய தனுஷ் கூட மாப்பிள்ளை போன்ற படங்கள்லாம் வந்துட்டு நடிச்சு கொடுத்தவங்க தான் மனிஷா கொய்ராலா. இவங்க தமிழ்ல மட்டும் இல்லைங்க, ஹிந்தியில ஒரு மிகப்பெரிய ஆக்ட்ரஸ் சொல்லி சொல்லலாம். கிட்டத்தட்ட தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில மட்டும் இல்லாமல் ஹிந்தியிலையும் சேர்த்து குறைஞ்சது ஒரு 35 வருஷமாவது சினிமா இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒர்க் பண்ணி வந்துட்டு இருந்த இவங்களுக்கு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி கடுமையான கேன்சர் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவங்க வந்துட்டு புகைப்பிடிப்பாங்க, அதிகமா வந்துட்டு குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக வந்துட்டு பாலிவுட்ல பல பேச்சுக்கள் அடிபட்டு வந்துட்டு இருந்துச்சுங்க. ஆனா இவங்க வந்துட்டு கேன்சர்ல இருந்தப்ப வந்துட்டு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு தற்சமயம் ஒரு பேட்டியில மனம் திறந்து பேசியிருக்காங்க. அதாவது இவங்க வந்துட்டு இவங்களோட திருமண வாழ்க்கை எப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளான்லாம் பண்ணி வச்சிருந்தாங்களாம். ஆனா இவங்களோட திருமண வாழ்க்கை ரொம்பவே சோகத்துல முடிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சாம். அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு கேன்சர் வந்தப்ப ரொம்பவே நெருங்கின சொந்தம் கூட வந்துட்டு இவங்களை பாத்துக்கிறதுக்கு முன் வரவே இல்லையா, யாருமே இல்லாத ஒரு அனாதை மாதிரி தான் இருந்தேன் அப்படின்னு கண்ணீர் மல்க வந்துட்டு பேட்டி கொடுத்துருக்காங்க சமீபத்துல நம்மளுடைய மனிஷா கொய்ராலா. இதை கேட்டு நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்பவே கஷ்டமா தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, மனிஷா கொய்ராலா வந்துட்டு எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க. ஆனா கேன்சர் வந்தப்ப அவங்க இருந்த நிலைமையை வந்துட்டு நீங்களே பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.